அனைவருக்கும் வணக்கம். நான் விநாயகமூர்த்தி சஞ்சிதன், வவுனியா வடக்கு பிரதேச சபையின் உபதவிசாளர். வவுனியா வடக்கில் வந்து அதாவது தெரிவைத்த குளம் பகுதியில் வந்து நாங்கள் இந்த மாதம் அதாவது ஏழாம் மாதம் அஞ்சாம் தேதி வந்து நாங்கள் ஒரு கள விஜயம் ஒன்று செய்திருந்தோம். அந்த இடத்துல போகின்ற போது நிறைய காடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடயத்தை நாங்கள் வந்து பார்வையிட்டு எங்களுடைய முகநூல் பக்கங்களிலே அதை வெளியிலே கொண்டு வந்திருந்தோம். மீண்டும் இன்றைய இன்றைய நாள் ஏழு ஏழு இன்றைய நாள் வந்து வவுனியா வடக்கு பிரதேச செயலகத்துக்கு சென்று அங்குள்ள பிரதேச செயலாளருடன் நேரடியாக உரையாடி இருந்தேன். அப்போது அவரிடம் நான் கேட்டிருந்தேன், இந்த காணி வந்து முந்நூறு ஏக்கருக்கு மேலே வந்து தள்ளப்பட்டிருக்கிறது, இதுக்குரிய அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கிறதா? அப்போது அவர் சொல்லியிருந்தார் எனக்கு, தாங்கள் அந்த பத்திரம் வழங்கப்படவில்லை, அது வந்து மகாவலி திட்டத்தின் கீழே அந்த வேலை திட்டம் நடக்குது, அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, எனக்கு தெரியாது. அப்போ நாங்கள் அதை முடித்துவிட்டு சரியாக ஒன்பது நாற்பதுக்கு வனவள திணைக்களத்திடம் சென்றிருந்தோம். அங்கே சென்றிருந்து இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் மீண்டும் செயலாளருக்கு தெரியப்படுத்திய போது தெரியப்படுத்தின மாதிரி இவரையும் கேட்டிருந்தோம். அப்போது அவர் சொல்லியிருந்தார், அப்படி இல்லை, அப்படி அது நடக்கவும் இல்லை, ஆனால் நடந்திருந்தாலும் அது தங்கட பிரிவுக்குள்ளே இல்லை, இது வந்து மகாவலி திட்டத்துக்கு வந்திருக்கிறது. அப்போது அது முதல் வந்து இரண்டு நபர்கள் அந்த காணி உரிமையாளர்கள் வந்து அந்த காணிகளை துப்புரவு செய்கின்ற போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து அவர்களை வந்து குற்றவாளிகளாக நீதிமன்றத்திலே முற்படுத்தியிருந்தார். இப்போ நாங்கள் அந்த விடயத்தை சொல்லியிருந்தோம், இவ்வாறு நடந்தது, இப்போ நிறைய காணிகள் இதுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கிறது, துப்புரவு செய்யப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? அப்போதுதான் அவர்கள் எங்களுக்கு அந்த விவரத்தை தந்திருந்தார். ஐயாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது தசம் தொண்ணூற்றி மூன்று ஹெக்டேர் வந்து வவுனியா வடக்கில் வந்து எல்வெளியத்துக்கு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அது எத்தனையாம் ஆண்டு வழங்கப்பட்டேன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டது. இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம், வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த மரங்கள் வந்து நிறைய மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது, அந்த இடத்தை வந்து நீங்கள் பார்வையிட வேண்டும். அப்போது அவர்கள் எங்களிடம் மறுப்பு தெரிவிக்கவில்லை. உடனடியாக வாருங்கள் என்று சொல்லி நாங்களும் கூட்டிக் கொண்டு அவர்களை அந்த இடத்துக்கு விஜயம் செய்திருந்தோம். நான் நினைக்கின்றேன், அந்த துப்புரவு செய்த இடமானது ரெண்டு கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு நாங்கள் நடையிலே சென்றிருந்தோம். இப்போ செல்லுகின்ற போது அவர்கள் ஜிபிஎஸ்லேயே அடித்து சொன்னார்கள், இது வந்து மகாவலி திட்டத்தின் கீழே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம், எந்த திட்டத்துக்கு கீழே நீங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் இந்த மரங்களை வந்து நீங்கள் அழிச்சிருக்கிறீர்கள், இதுக்கான சட்ட நடவடிக்கை என்ன நீங்கள் செய்ய முடியும், இதை தடுக்க முடியுமா என்று கேட்டிருந்தோம். அதுக்காக அவர் எங்களிடம் கூறிய பதில், அதாவது நீதிமன்ற சட்ட சட்டத்தின் கீழ் ஏ பிரிவின் கீழ் தாங்கள் ஒரு வழக்கை தொடர்வோம் என்றும், அந்த காணிக்குள் யாராவது அத்துமீறி நுழைந்தால் இன்றிலிருந்து தாங்கள் ஒரு வழக்கை தொடர்வோம் என்றும், இது இன்றைக்கு பிறகு எவரையும் நாங்கள் அந்த காணிக்குள் இறங்க விட மாட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு உறுதி மொழி என்று கூறியிருந்தார். அது எவ்வளோ எவ்வளோத்துக்கு சாத்தியம் என்றது எங்களுக்கு தெரியலை. எனவே எங்களுடைய tamil பேசுகின்ற, அதாவது tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அழிவு பாதைக்கு போகின்ற இந்த செயல் திட்டத்தை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நம் வவுனியா வட வடக்கின் உபதவிசாளர் என்ற வகையிலேயும் எங்களுடைய மக்களுடைய காணிகள் பறிபோகக்கூடாது என்ற வகையிலேயும் உங்களை வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புவோம். நன்றி.